ஆண்டாள், இங்க வா.
இந்த வரேங்க. என்ன விஷயம்? என்னாச்சு சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, நீ போ.
இத பாருங்க, நந்தினி பிரிஞ்சு உங்களை இருக்க முடியலன்னா போய் கூட்டிட்டு வந்துட வேண்டியதானே?
ம், உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ போய் போய் படு போ.
என்னமோ பண்ணி தொலைங்க.
ஆண்டா.
என்னாச்சுங்க? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா? என்னாச்சு இவருக்கு? ஏன் இப்படி இருக்காரு? ஒருவேளை பையனை விட்டுட்டு இருக்க முடியலையோ?
நானும் நந்தினியும் செத்த விஷயத்த எங்கள் அப்பாக்கள் எங்கள் அம்மா கிட்டேயோ எங்கள் ஊர்க்காரங்கிட்டயோ சொல்ல நினைக்கும் போதெல்லாம் அவங்கள சொல்ல விடாமல் நாங்கள் தடுத்துட்டோம்.
என்ன கேட்டாலும் செய்வேன்னு சொன்னல.
என்ன வேணும் சொல்லு.
நந்தாக்கு எனக்கு கல்யாணம் செஞ்சு வை.
கல்யாணமா? உலகமே லாக்டவுன் ஆகி கிடக்கு. உசுரோட இருக்கிறவங்களுக்கே முடியல, உங்களுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்?
முடியும், நீ நினைச்சா முடியும். காளி எங்களை கொன்னது இவங்க ரெண்டு பேரை தவிர வேற யாருக்குமே தெரியாது. இவங்க எங்க அம்மா கிட்டயும் ஊர்க்காரங்க கிட்டயும் சொல்ல நினைக்கும் போதெல்லாம் நாங்க தடுத்துட்டோம்.
ஊர்க்காரங்க உறவுக்காரங்க எல்லாரோட அங்கீகாரத்தோடயும் எங்கள் கல்யாணம் நடக்கணும், அதுதான் எங்கள் ஆசை.
கண்ணுக்கே தெரியாத உங்களுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது? சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் எப்படி செய்யறது?
எந்த சடங்கு சம்பிரதாயமும் வேணாம், மாலை மாத்தி கல்யாணம் பண்ணா போதும்.
உயிரோட இருந்தா எப்படி நடத்துவீங்களோ அப்படி நடத்தணும்.
அதுவும் தியேட்டர்ல தான் நடத்தணும்.
தியேட்டர்லையா? இருபது பேருக்கு மேல யாரையும் அழைக்க முடியாது, யாரும் பார்க்க முடியாது. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்காங்க.
எங்களுக்கு யாரும் தடை உத்தரவு போட முடியாது. எங்க கல்யாணத்தை உலகமே பார்த்து வாழ்த்தோம் பாருங்க.
சாமி, கொரோனா பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் வச்சுக்கலாமான்னு கேளுங்க.
ம்,
முடியாது. வர அமாவாசைக்குள்ள எங்க கல்யாணம் நடந்தாகணும். இல்லைன்னா எப்பவுமே எங்க ஆத்மா சாந்தி அடையாது.
உருவமே தெரியாத உங்களுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்?
ம்.
ம்
சாமி, என் கண்ணுக்கு தெரியல சாமி.
ம் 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 சரி.
என் கண்ணுக்கும் தெரியல சாமி.
இங்க பாருங்க, யாரு கண்ணுக்கு எப்ப தெரியணும், எப்படி தெரியணும், அழகா தெரியணுமா இல்ல அகோரமா தெரியணுமான்னு நாங்க நினைச்சா மட்டும்தான் முடியும்.
ம்
நாங்க செத்தது யாருக்கும் தெரியக்கூடாது, புரியுதா?
ம் ம் ம்
என்ன சாமி யோசிக்கிறீங்க?
இல்ல, இது எல்லாத்துக்கும் கொஞ்சம் பணம் செலவாகும்.
ம்
எவ்வளோ செலவானாலும் நான் இருக்கேன் சாமி, நான் பார்த்துக்கிறேன். எங்களை காப்பாற்றி மட்டும் விட்ருங்க சாமி.
ம் சரி, இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க வேண்டியது என் பொறுப்பு. நீங்க ரெண்டு பேரும் ஆக வேண்டியதை பாருங்க.
சரிங்க சாமி, ரொம்ப
ம் சரியா?
சரி சாமி,
நன்றி. ம்
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
நன்றி சாமி.
ம்.
இந்த பாரு சுப்பு, ரெண்டு ஜாதகத்திலையும் பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு. வரும் பத்தாம் தேதி நல்ல நாள், அதிகாலை அஞ்சுல இருந்து அஞ்சரை மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்தம். சூரியன் உதயம் வர்றதுக்குள்ள முடிச்சிடணும்.
ரொம்ப சந்தோஷம் ஆண்டாளு.
ம்
புத்திரப்பாக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்ல முடியுமா?
தம்பி, ஆயுசுக்கு ஒண்ணு அந்தஸ்துக்கு ஒண்ணுன்னு ரெண்டு பொறக்குன்னு ஜாதகம் சொல்லுது.
அப்ப ஆயுசுக்கு ஒண்ணுனா எவ்வளவு ஆயுசுன்னு சொல்ல முடியுமா?
ரெண்டு பேருக்குமே ஆயுசு ரொம்ப கெட்டி, தொண்ணூறு வயசு வரைக்கும் ஒன்னும் பண்ண முடியாது.
ம் இவ்வளையும் இந்த ஊர் உலகம் நம்புதே.
கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
முப்பது வருஷம் ஆச்சு.
எப்படிங்க?
அப்படிதான்.
நம்ம பிள்ளைங்கள பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. எங்க எப்பதான் வருவாங்க? நீங்க கல்யாண விஷயத்த பத்தியா சொல்லிட்டீங்களா?
ஆ, என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிட்டேன், சொல்லியிருப்பான்.
அவன்கிட்ட தான் ஃபோன் இல்ல. உங்க ஃப்ரெண்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கொடுங்களேன், பேசிடலாம்.
அவன் நந்தா கிட்ட யாரும் பேச வேண்டாம், பேசுனா மனசு மாதிரி ஊருக்கு போறேம்மா.
ம்
நான் பேசி கல்யாணத்துக்கு முத நாள் அவனை அனுப்பிச்சு விடுறேன்னு சொல்லியிருக்கான்.
என்னம்மா, எங்க உங்க பொண்ணு? வெளியூர் அனுப்பிட்டீங்களா?
நான் காட்டினல தோப்பு வீடு, அவ அங்கதான் தங்கிட்டு இருக்கா.
தனியாவா இருக்கா?
வேலைக்காரமா இருக்காங்க. என்னங்க, நம்ம புள்ள நந்தினியை போய் கூட்டிட்டு வந்துடலாங்க.
இப்பதான் ஒழுங்கா பரீட்சைக்கு படிக்கிறா, அவளை எதுக்கு இப்ப தொந்தரவு பண்ற?
ஆமா, லாக்டவுன் முடிஞ்சு எப்போ காலேஜ் திறக்க போறாங்கன்னே தெரியல. பரீட்சைக்கு படிக்கிறாளாம், பரீட்சைக்கு.
இவளே மாட்டி விட்டுருவாளோ?
என்னண்ணே, நீங்களாவது ஃபோன் பண்ணி பேசலாம்ல.
அதை தான் இவர் புடுங்கி வச்சிட்டாரே, அதனால என்ன பண்றதுன்னே தெரியல. வேலைக்காரி மொபைலும் ரிப்பேரா.
சரி விடு ஆண்டாளு, கல்யாணத்துக்கு எப்படியும் ரெண்டு பேரும் வந்துதானே ஆகணும். அப்ப நம்ம பார்த்து பேசிக்கலாமே.
நீயும் நானும் ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு ஒத்த புள்ளைய பெத்து வச்சிருக்கோம். அதுங்க கல்யாணத்தை ஊரழைச்சி ஜாம் ஜாம் நடத்தலான்னு பார்த்தா ஊரே அடங்கி இருக்கு. இப்போ போய் யாருக்கும் தெரியாம நடத்தணுமா?
நம்ம ஜாதிக்காரனுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், நம்மள ஜாதி விட்டே தள்ளி வச்சிருவானுங்க.
பிள்ளைங்க விரும்பிட்டாங்க, அவங்க சந்தோஷம் தானே நம்ம சந்தோஷம்.
அதுங்களுக்காக தான் சரி சரின்னு போக வேண்டியிருக்கு.
கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் உன் ஜாதிக்காரங்க சண்டைக்கு வருவாங்களா?
ம், அது வந்து நான் பாத்துக்கிறேன்.
சிம்பிளா தேட்டரில் வச்சே முடிச்சிடலாம். எங்க சைடில் ஒரு அஞ்சு பேர், உங்க சைடில் ஒரு அஞ்சு பேரை மட்டும் கூப்பிடுங்க போதும்.
அப்ப ஆகட்டும், இதை பார்ப்போம்.
இனிமே தாண்டா பார்க்க போறீங்க இந்த காளியோட ஆட்டத்தை.
இது வரைக்கும் நம்ம தோப்புக்கு வந்து எவனும் உசுரோட போனதில்ல. எப்படிடா மிஸ் ஆனவன்?
எப்படி மிஸ் ஆனான்னு தெரியல முதலாளி.
நந்தா நந்தினி ரெண்டு பேரையும் தியேட்டருக்கு போறதுக்குள்ள தூக்கிடணும்.
சரிங்கண்ணே.
ம், சீக்கிரம்.
என்னங்க ஊரடங்கா இருக்கே, பிள்ளைங்க எப்படி வருவாங்க?
ஏ வந்துருவாங்க, நீ கவலைப்படாம வேலையை பாரு.
என்னங்க அண்ணன் தான் சொல்ல மாட்டேங்கிறாரு, நீங்களாவது சொல்லுங்களேன்.
அதெல்லாம் சாமி பாத்துக்குவாரு, உன் வேலையை பாருமா.
ம்,
எப்படிதான் வருவாங்கன்னு தெரியல.
இங்க பாருங்க, தாசில்தார், விஓ, நகராட்சி எல்லாத்தையும் பெர்மிஷன் லெட்டர் வாங்கியாச்சு. அந்த லெட்டரையும் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் அனுப்பியாச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்தே வருவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, வேலையை பாருங்க. என்ன சிதம்பரம்?
அவங்க ஜாதகத்துல பொங்கு சனி பொங்குறதால தங்கு தடை ஒண்ணும் வராது.
எப்படிங்க?
அப்படிதான்.
அந்த கோட்டை கொஞ்சம் இழுத்து விடுங்க.
ஆ.
என்ன சாமி இது? ஆரத்தி தட்டுல குங்குமத்துக்கு பதிலா கலர் பொடியை கலக்குறீங்க.
இங்க பாருங்க, விபூதி குங்குமம் சாமியோட அடையாளம். அத ஆத்மாவோட நெத்தியில வச்சா நமக்கு தான் ஆபத்து.
நல்ல வேலை சொன்னீங்க சாமி.
சிதம்பரம், ஆரத்தி எடுக்கிறவங்கிட்ட இந்த தட்டை தான் கொடுக்கணும், சரியா?
சரிங்க சாமி.
ம்.
ஹலோ.
பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரையும் தூக்கிட்டேன்.
பொண்ணையும் மாப்பிள்ளையும் தூக்கிட்டானா?
ஒன் ஹவர் உனக்கு டைம் தரேன். குடும்பத்தோட தேட்டரை விட்டு ஓடிடுறீங்க. இல்லன்னு வச்சுக்க பையனை போட்டுருவேன்.
உனக்கு நான் அஞ்சு நிமிஷம் டைம் தர்றேன். அதுக்குள்ள இடத்த காலி பண்ணிட்டு ஓடிரு. இல்ல ஒன்ன தூக்கிறோம்.